ஹாய், ஹலோ, வணக்கம் விவசாய சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்றுல வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு வந்து மழையில் நனைஞ்சிக்கிட்டே அனுப்பியிருப்போம், அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட நீங்கள் வந்து கம்பு வாங்குறது கூட பெருசு இல்லை. ரெண்டாவது அதை வந்து நீங்கள் பதியம் வச்சு இல்லைனாக்கி டைரெக்டாக கொண்டு வச்சு அது வந்து தழுத்து வந்துச்சு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் என் மனசு சந்தோஷமாக இருக்கும், எனக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். அதனால் இப்போ நான் சொல்ல போகிற பாயிண்ட்டுகளை வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி வைங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு விவசாயிக்கும் ஒரு ஆதரவு கொடுத்துட்டு பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம கம்பு அனுப்பியிருக்கோம். இப்படி தான் அனுப்பியிருப்போம். இவ்வளோ ஹைட்டில் அனுப்பியிருக்க மாட்டேன், இதை விட கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக தான் அனுப்பியிருப்பேன். இந்த இருக்குங்களா, இந்த அளவுக்கு தான் உங்களுக்கு வந்து கம்பு அனுப்பியிருப்பேன். சரியா? இப்போ இந்த கம்பை வந்து நான் உங்களுக்கு அனுப்பியிருக்கும் போச்சுல இப்போ ரொம்ப லேட் ஆகிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து நான் என்ன பண்ணியிருப்பேன்னாக்கி கொஞ்சம் அடியில் வந்து செதுக்காமல் அனுப்பியிருப்பேன். அது எப்படி செதுக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் இன்றைக்கி. ஃபஸ்ட்டு இப்படி ஒரு வெட்டு வெட்டுங்க, இங்கே ஒரு வெட்டு வெட்டுங்க, இங்கே ஒரு வெட்டு, 3 வெட்டு வெட்டினீங்கனாலே அந்த இடம் வந்து நல்லா அழகாக வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். இப்போ இதை வந்து இப்படி லைட் லைட்டாக அந்த தோல் வந்து நம்மளுக்கு வந்து சிலும்பாமல் இருக்கணும். ஏன்னா அந்த கேப்புக்குள்ளோடி வந்து மண் உள்ளே ஏறக்கூடாது, காற்று போகக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் வீடியோவில் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் வர்ற மாதிரி வைக்கணும். வச்சுட்டு நீங்கள் டைரெக்டாக வைக்கிற மாதிரி இருந்தால் இந்த அளவுக்கு பள்ளம் எடுத்துக்கோங்க. இப்போ மம்பட்டி வச்சு தான் தோண்டணும். இது உங்களுக்கு சும்மா டெமோவுக்காக நான் காட்டுறேன். இப்போ இந்த மாதிரி ஒரு பள்ளம் எடுத்துக்கிட்டு இப்படி வைங்க. இப்படி வச்சிங்கன்னா ஓரளவுக்கு உள்ளே போயிடும், பாதிக்கு உள்ளே போயிடும். அதுக்கப்புறம் நல்லா மண்ணை போட்டு நல்லா காற்று போகாத அளவுக்கு நல்லா முக்கிருங்க. முக்கி காலை வச்சு நல்லா மிதிச்சு விட்ருங்க. அந்த மிதிச்சு விட்றது தான் ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா அந்த குச்சி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதனால் இப்படி நல்லா முடிஞ்ச வரைக்கும் மிதிச்சு விட்ருங்க. உங்களுக்கு தண்ணி தேங்கும் அப்படின்னா நல்லா மூட்டுக்கு மேலே இப்படி மண்ணை கூட்டி விட்ருங்க. இப்படி விட்டுட்டீங்கன்னா, விட்டு இப்படி வச்சிட்டிங்கன்னா தண்ணி படிச்சோட படிஞ்சு அந்த இடத்த விட்டு கீழே போயிடும். இது ஒரு பாயிண்ட்டு. ஓகே, இப்போ அடுத்தால பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கம்பு இப்படி வச்சுருக்கோம்ல, இது ஒரு மெத்தடு, சரியா? அடுத்தால ஒரு சில பேர் தரையில் பார்த்தீங்கன்னா மண்புழு இல்லாமல் ஒரு சில இந்த தென்னை மரத்தை பாதிக்கிற கங்கணம் புழு, அதாவது காண்டாமிருக வண்டு வந்து சின்ன புழுவாக இருக்கும் அது. அப்புறம் ஸ்ப்ரிங் புழு அப்படிம்போம் நாங்கள் எங்கள் சைடில், உங்கள் சைடில் எப்படி சொல்லுவீங்களோ தெரில. அந்த ஸ்ப்ரிங் புழுவெலாம் வந்துச்சுன்னாக்கி அது என்ன பண்ண தெரியுமா? அது பார்த்தீங்கன்னா இந்த சைடில் மண் வந்து இவ்வளோத்துக்கு முக்கியம் இருக்கும், அந்த மண்ணுக்குள்ளேயே தான் இருக்கும். இந்த சைடு ஃபுல்லாக வந்து அந்த மேல் தோலை கடித்து தின்றுவாங்க. அவங்க தின்னுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் இந்த கம்பு வந்து வேஸ்ட். அப்போ நம்ம மண்ணில் கங்கணம் புழுவு இந்த மாதிரி ஸ்ப்ரிங் புழுக்கள் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது நம்ம விவசாயம் பண்ணுற தோட்டத்தில் நம்மளுக்கு தெரியும். அப்போ என்ன பண்ணணும், நம்ம சைடில் அப்படி இருக்குதுன்னா நீங்கள் வந்து இப்போ நான் தோண்டி காட்டினேன்ல அதே மாதிரி அது நம்ம மம்பட்டி வச்சு தோண்டும் போதுல இன்னும் ஆழமாக தோண்டுவோம். இந்த அளவுக்கு இவ்வளோத்துக்கு முங்கணும் கம்பல்சரி, இவ்வளோத்துக்கு முங்கி இவ்வளோத்துக்கு வெளியே இருந்தால் போதும். அப்போ அவ்வளோத்துக்கு தோண்டும் போச்சுல அதில் சைடில் புழுக்கள் தெரிகிற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து வேப்ப முன்னாக்கு போடலாம். வேப்ப முன்னாக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்திங்கன்னா போதும். ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்து அப்படியே உள்ளே நல்லா தூத்தி விட்ருங்க. நல்லா தூத்தி விட்டுட்டு அந்த இதுக்கு சென்டரில் இப்படி கம்பை வச்சுட்டு மண் கூட்டிட்டு நான் காட்டின மாதிரி மிதிச்சிருங்க. இது ஒரு மெத்தடு. இப்போ நான் சொன்னது வந்து இயற்கை முறை. இயற்கை முறையில் வந்து ஒரு சில பேருக்கு கெமிக்கல் வந்து பிடிக்காது. கீழே வந்து நம்ம மண்ணில் வந்து கெமிக்கலை போடுறதுக்கு யோசிப்பாங்க. அதுக்காக வந்து நான் வந்து அவங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன்னாக்கி வேப்ப புண்ணாக்கு போடுங்க அப்படின்ட்டு இருக்கேன். அடுத்தால நம்மளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில புழுவெலாம் வந்து இயற்கை பக்கத்தில் வந்து இயற்கையா சரிப்பா நீ வந்தா பாரு நான் என்ன உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு திமிராவே இருப்பான். அந்த புழுவுக்கு என்ன பண்ணணும் தெரியுமா? நீங்கள் வந்து அடியில் அதே மெத்தட் தான். நம்ம கம்பை எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி தோன்றீங்களா, தோண்டிட்டு இந்த இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து தும்பட்டு அப்படின்னு சொல்லுவோம். இது தெரியுதா உங்களுக்கு? இப்போ இது பார்த்தீங்கன்னா இது வந்து போரைட்டு 10G, அதாவது 10Gனாக்கி இது வந்து நம்ம சைடில் தும்பட்டு அப்படிங்கிற தும்பட்டுங்கிற ஒரு குருணை. இந்த குருணை வந்து ஒரு 10 கிராம் போடுங்க. 10 கிராம்னா ஒரு சின்ன ஸ்பூன் வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் இது கைகளால் தொட்டு வைக்காதீங்க, ஏன்னா இது வந்து பயங்கர ஸ்மெல்லாக இருக்கும். இதை நீங்கள் தோட்டத்துக்குள்ளே இன்றைக்கி போட்டிங்கனாலே 2-3 நாளைக்கு நம்மளுக்கு தோட்டத்துக்குள்ளே வந்தாலே அந்த ஸ்மெல்லு இருக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் ஒன்று கையில் வச்சுக்கோங்க. சின்னதாக அந்த டீ ஸ்பூன் போல் அந்த மாதிரி டீ ஸ்பூன் மாதிரி கையில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு ஒரு குழி நம்ம எடுக்கிறோன்னாக்கி தேவைக்கு இப்போ ஒரு ஏக்கரில் ஒரு 200 குழி வைக்கிறோன்னாக்கி முதல்ல ஃபுல்லாக தோண்டிட்டு அதுக்குள்ளே வந்து ஒவ்வொரு ஸ்பூன் வந்து ஃபஸ்ட்டில் போட்டுருங்க. இப்போ ஒரு ஸ்பூனையும் ஒரே இடத்துல போடாமல் அப்படி நல்லா தூத்தி மலைச்சாரல் மாதிரி அப்படி உள்ள தூத்தி போட்டுருங்க. தூத்திட்டு அதுக்குள்ளே கம்பை வச்சுட்டு அதுக்கப்புறம் முக்குங்க. அது எதுக்காகனா அந்த ஸ்மெல்லுக்கு அந்த பூச்சி வந்து போயிடும்.
மண்புழுலாம் போகுமான்னு கேட்டிங்கன்னா மண்புழுலாம் எங்கேயும் போகாது. இது வந்து ஸ்மெல்லு, இந்த ஸ்மெல்லு வந்து அந்த ஒரு சில பூச்சிகளுக்கு வந்து பிடிக்காது. அவங்க வந்து அந்த ஏரியாவை தாண்டி போயிடுவாங்க. இப்போ நம்ம தோட்டம் முழுக்க வச்சிட்டோம்னா அந்த ஏரியாவுக்குள்ளே இருக்காது, அதை தாண்டி வேறு எங்கேயாவது போயிடும். ஏன்னா நாங்கள்லாம் வந்து வைக்க முடிச்சல அப்படி தான் வச்சுருக்கோம். அதனால் 2-3 மெத்தட் நான் இப்போ உங்களுக்கு சொல்லிட்டேன். ஒன்று வந்து நார்மல் மெத்தடு, அது வந்து பார்த்தீங்கன்னா கீழே எதுவுமே வைக்க வேண்டாம். கீழே எதுவுமே வைக்க வேண்டாம்னா நம்ம தரையை பொறுத்து, தரையில் வந்து எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, தரை நல்லா இருக்குது, புது தரையாக இருக்குது, கங்கணம் வேறு அந்த ஸ்ப்ரிங் புழு இந்த மாதிரி புழுக்கள் இல்லை, கரையாந்தொல்லை இல்லை அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக தோண்டிட்டு கம்பை வச்சா போதும். இல்லை நம்மளுக்கு மண்ணில் சில பாதிப்புகள் இருக்குது அப்படின்னா நான் சொன்ன மாதிரி புழுக்கள் இருக்குதுன்னா வேப்ப முன்னாக்கு போடுங்க, இல்லைன்னா இந்த தும்பட்டு போடுங்க. சரியா? நாங்கள் தும்பட்டு அப்படின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு ஏரியாக்களில் ஒவ்வொரு பேர் இருக்குது. ஆனால் இதோட கெமிக்கல் பேருன்னு பார்த்தீங்கன்னா போரேட்டு 10G, இதுதான் அந்த கெமிக்கலோட பேர். இதை போடுங்க. சரி, அடுத்தால பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நோபல் கம்பு வந்து பதியம் வச்சுருந்தோம். பதியம் வச்சுருந்து இன்னையோட கரெக்டாக 10 நாள் ஆகுது. 10 நாள்லேயே பாருங்கள் ஓரளவுக்கு அரும்புகள் வந்து கெட்ட ஆரம்பிச்சிட்டு, இப்போ இதில் வந்து தழுக்க ஆரம்பிச்சிட்டு இனி வந்து இன்னொரு 10-15 நாளைக்குள்ளே வேர் அடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், இப்போ இது வேறு அடிக்க ஆரம்பிச்சிட்டு இந்த இதில் வந்து லைட்டாக தெரிய ஆரம்பிக்குது. அப்படி ஒன்று ஒன்றில் ஒவ்வொரு மாதிரி வர ஆரம்பிச்சிடும். சரியா? இது வந்து நம்ம வச்சு 10 நாள் ஆயிருச்சு. இன்னும் ஒரு 10 நாளைக்குள்ளே நல்ல வேர்கள்லாம் வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் எடுக்க ஆரம்பிச்சிருவோம். இப்போ நம்ம வச்சதில் ஓரளவுக்கு எல்லாத்துலேயுமே அரும்புகள் வந்து தெரிய ஆரம்பிச்சிட்டு இங்கே பாருங்கள், இப்போ இதில் பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த லைட் லைட்டாக அப்படியே வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து கவுனி விட்டு வெட்டுறதை பார்த்துருப்பீங்க. எப்போ எதுக்காக அந்த கவுனி வைக்கிறோங்கிறத பாருங்கள். கரெக்டாக அந்த கவுனி இடுக்கில் இருந்து தான் டக்கு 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 டக்குன்னு புடைக்கும். ஒன்று ஒன்றுன்னெலாம் புடைக்காது, அப்படி மொத்த மொத்தமாக புடைச்சி வரும். இங்கே பாருங்கள், இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 3-4 இடத்துல புடைச்சி வந்திருக்கு. இனி அடுத்தால அப்படியே காட்டுறேன் பாருங்கள் உள்ளுக்குள்ளேயும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நல்லா தெளிவாக தெரியும் எத்தனை அடிக்குதுன்னு மட்டும் பாருங்கள். 1 2 3 4 5 6 7 7. இந்த இங்கே பாருங்கள், அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கொத்தாக வருது. அப்படி கொத்து கொத்தாக அழகாக வரும். சரியா? இதுதான் நம்ம வச்சுருக்கோம். நம்ம வச்சுருக்கிறதுல தழுக்க வந்த முறை தான். நான் எப்படி வைக்கிறனோ அதே மெத்தடு மட்டும்தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இப்போ பார்த்துருப்பீங்க நம்ம வந்து எப்படி பதிய வச்சுருக்கோம் அப்படின்னுட்டு. இதே மெத்தடில் நீங்கள் வச்சிங்கன்னா 100க்கு 90% கம்புகள் எல்லாமே அப்படியே வந்துடும். அதாவது 100 கம்பு வச்சோன்னா 60 கம்பு வர வைக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது.
சுத்தமாக எல்லாமே அழியிறதும் நம்ம கையில் இருக்குது. ரெண்டாவது 100க்கு 90 கம்புகளை வந்து கொண்டு வரதும் நம்ம கையில் தான் இருக்குது. ஆனால் 100% கொண்டு வர முடியாது. கண்டிப்பாக 1-2 கண்டிப்பாக போகும். அதை நான் இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா அது வந்து ஒரு சில இது வந்து அந்த குச்சிகளோட தரங்கள் வந்து மாறி இருக்கலாம், இல்லைனாக்கி அந்த மண் அதுக்கு செட் ஆகாமல் இருக்கலாம், அப்படியும் போகும். அதனால் 100க்கு 90 கம்பு வர வைக்கிறதுக்கான மெத்தடுகள் எல்லாமே நான் சொல்லிட்டேன். நான் வைக்கிறதும் இதுதான். நம்மக்கிட்ட வாங்கின எல்லாருக்குமே ஓரளவுக்கு நான் வந்து தெளிவான ஒரு விளக்கங்கள் தான் கொடுத்துருக்கேன். நீங்களும் அங்கே கம்புகள் எடுத்ததுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணி தம்பி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எனக்கு சொல்லியிருக்கீங்க. நான் அனுப்புன எல்லாருமே சொல்லிட்டீங்க. இப்போ நேற்று அனுப்புனவங்க மட்டும் தான் இன்னும் வந்து கால் பண்ணல. ஏன்னா அவங்களுக்கு இன்னும் போய் பொருள் போய் சேரல. அதுலேயும் ஒருத்தருக்கு உடுமலைப்பேட்டையில் உள்ளவங்களுக்கு போயிருச்சு. அவங்க காலையிலே கால் பண்ணி எனக்கு அண்ணா சூப்பர்ண்ணா ரொம்ப நல்லா இருக்குதுண்ணா, எந்த ஒரு அடிபடாமல் வந்திருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு நான் ஒரு சில விளக்கங்கள் கொடுத்துருக்கேன் எப்படி வைக்கணும்னுட்டு. இனி நம்மக்கிட்ட இதுக்கு முன்னாடி வாங்கினவங்களுக்கும் சரி, இனி வாங்குறதா இருந்தாலும் சரி, அவங்களுக்கான விளக்கத்தை நான் வந்து முழுசாக கொடுத்துட்டேன். நீங்கள் நேரில் வந்தீங்கனாலும் இதே விளக்கத்தோடு நான் உங்களுக்கு சொல்லி கொடுப்பேன். சரி, ஓகே. இன்றைக்கி ஓரளவுக்கு எல்லா தகவலும் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இனி நம்ம இன்னொரு தகவலோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பட்டனையும் கொடுத்துட்டு ஒரு ஆதரவு கொடுத்துட்டு பாருங்கள். நன்றி.